إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تسألون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனையே நாம் போற்றி புகழ்கிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்பவர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுவானோ அவரை நேர்வழி செலுத்துபவர் யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவன் கூட்டாளி யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், நிச்சயமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லீம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிருந்து அவரது துணையை படைத்தான். அவரிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்கு பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி ஒருவரிடம் மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ்வை அஞ்சுங்கள். உறவினர்கள் விஷயத்தில் அஞ்சு கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள். நேர்மையான சொல்லியே கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்களை பாவங்கள் பாவங்களை மன்னிப்பான். உங்களுக்காக உங்கள் உங்களின் செயல்களை சீராக்குவான். அவனது அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்றுவிட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மிகவும் செய்திகள் மிகவும் உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும். நடைமுறை மிகவும் சிறந்தது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீயது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்தில் ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். முதல் தடவை மரணிப்பது தவிர வேறு இல்லை. நாங்கள் எழுது எழுப்பப்படுவோராக இல்லை. நீங்கள் உண்மையாளராக இருந்தால் எங்கள் முன்னோர்களை கொண்டு வாருங்கள் என்று அவர்கள் கேட்கின்றனர். இவர்கள் சிறந்தவர்களா அல்லது துப்பக் என்ற சமுதாயத்தினரா? இவர்களுக்கு முன் சென்றவர்களை நாம் அழித்துவிட்டோம். அவர்கள் குற்றம் புரியும் கூட்டமாக இருந்தனர். வானங்களையும் பூமியும் அவற்றுக்கு இடைப்பட்டவற்றையும் விளையாட்டாக நாம் படைக்கவில்லை. தக்க காரணத்துடன் தவிர இவ்விரண்டையும் நாம் படைக்கவில்லை. எனினும் அவர்கள் பெரும்பாலும் அறிய மாட்டார்கள். தீர்ப்பு நாள்தான் அவர்கள் அனைவரும் எச்சரிக்கப்பட்ட நேரம். அந்நாளில் எந்த நண்பனும் எந்த நண்பனுக்கு எந்த ஒன்றையும் பயனளிக்க மாட்டான். அல்லாஹ் அருள் புரிந்தவரை தவிர அவர்கள் உதவி செய்யப்பட மாட்டார்கள். அவன் மிகைத்தவன், நிகரற்ற அன்புடையவன். சக்குமினும் மரம் குற்றவாளிகளின் உணவாகும். உருக்கிய செப்பை போலவும் சூடேற்றப்பட்ட நீர் கொதித்ததைப் போலவும் வயிற்றில் அது கொதிக்கும். அவனை பிடியுங்கள், அவனை நரகத்தில் மையத்தில் கொண்டு வாருங்கள் என வானவர்களிடம் கூறப்படும். பின்னர் அவன் தலை மீது வதைக்கும் கொதிநீரை ஊற்றுங்கள். சுவைத்துப்பார், நீ மிகைத்தவனின் மரியாதைக்குரியவன் மரியாதைக்குரியவன். நீங்கள் சந்தேகம் கொண்டிருந்த இதுவே என்று கூறப்படும். இறைவன் அஞ்சுவோர் பாதுகாப்பான இடத்திலும் சொர்க்க சோலையிலும் நீர் ஊற்றுகளிலும் இருப்பார்கள். சூன்துஸ் இஸ்திஃப்ராக் எனும் இரு வகையான பட்டாடை அணிந்து ஒருவருக்கொருவர் சந்திப்பார்கள். இப்படித்தான் அவர்களுக்கு ஹூருல் ஈன்களை துணைகளாக்குவோம். ஹூருல் ஈன்களை துணைகளாக்குவோம். அச்சமின்றி ஒவ்வொரு கனிகளையும் அவர்கள் அங்கே கேட்பார்கள். முதலில் அடைந்த மரணத்தை தவிர மரணத்தை சுவைக்க மாட்டார்கள். நரக வேதனையிலிருந்து அவர்கள் அவர்களை அவன் காப்பான். இது உமது இறைவனின் அருட்கொடை, இதுவே மகத்தான வெற்றி. முஹம்மதே, அவர்கள் படிப்பினை பெறவே இது உமது மொழியில் எளிதாக்கியுள்ளோம். நீர் எதிர்பார்ப்பீராக, அவர்களும் எதிர்பார்ப்பார்கள். அல் ஜாசியா மண்டியிடுவோர். மொத்த வசனங்கள் நாற்பத்தஞ்சு அத்தியாயம், மொத்த வசனங்கள் முப்பத்தி ஏழு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நிகரற்ற அருளற்ற அல்லாஹ் நிகரற்ற அன்புடையமாக அல்லாஹ்வின் திருப்பெயரால். ஹாமீம். இது மிகைத்தவனும் ஞானம் மிக்கவனுமாகிய அல்லாஹ்விடமிருந்து அருளப்பட்ட வேதம். நம்பிக்கை கொள்வோருக்கு வானங்களிலும் பூமியிலும் பல சான்றுகள் உள்ளன. உங்களை படைத்திருப்பதிலும் ஏனைய உயிரினங்களை உயிரினத்தை பரவச் செய்திருப்பதிலும் உறுதியாக நம்பும் சமுதாயத்திற்கு பல சான்றுகள் உள்ளன. இரவு பகல் மாறி மாறி வருவதில், வானத்திலிருந்து அல்லாஹ் மழை செல்வத்தை இறக்கியதிலும், பூமி வறண்ட பின் அதன் மூலம் அதற்கு உயிரூட்டுவதிலும், காற்றுகளை திருப்பி விடுவதிலும் விளங்கும் சமுதாயத்திற்கு பல சான்றுகள் உள்ளன. முஹம்மதே, இவை அல்லாஹ்வின் வசனங்கள். இதை உண்மையுடன் உமக்கு கூறுகிறோம். அல்லாஹுக்கும் அவனது வனம் வசனங்களுக்கும் பிறகு வேறு எந்த செய்தியைத்தான் அவர்கள் நம்ப போற நம்புவார்கள்? இட்டுக்கட்டும் ஒவ்வொரு பாவிக்கும் கேடுதான். தன் மீது கூறப்படும் அல்லாஹ்வின் வசனங்களை செவியுறுகிறான். பின்னர் அதை கேட்காதவனைப் போல் அகந்தை கொண்டவனாக பிடிவாதம் பிடிக்கிறான். துன்புறுத்தும் வேதனை அவனுக்கு எச்சரிப்பீராக. நமது வசனங்களில் எதையும் அவன் அறிந்தால் அதை கேலியாக எடுத்துக்கொள்கிறான். அவர்களுக்கே இழிவு தரும் வேதனை உள்ளது. அவர்களுக்கு பின்னே நரகம் உள்ளது. அவர்கள் செய்வதையும் அல்லாஹின்றி அவர்கள் உருவாக்கி கொண்ட பாதுகாவலர்களும் அவர்களுக்கு சிறிதும் உதவ மாட்டார்கள். அவர்களுக்கு கடும் வேதனை உண்டு. இதுவே நேரான வழி. தமது இறைவனின் வசனங்களை மறுத்தோருக்கு கடும் துன்புறுத்தும் வேதனை உண்டு. கப்பல்கள் அவனது கட்டளைப்படி செல்வதற்காகவும் நீங்கள் அவனது அருளை தேடவும் நன்றி செலுத்திடவும் கடலை அல்லாஹ்வே உங்களுக்கு பயன்படச் செய்தான். வானங்களில் உள்ளவை பூமியில் உள்ளவை அனைத்தையும் அவன் உங்களுக்கு பயன்படச் செய்தான். சிந்திக்கும் சமுதாயத்திற்கு இதில் பல சான்றுகள் உள்ளன. அல்லாஹ்வின் வேதனைகளை நம்பாதவரை மன்னித்து விடு விடுமாறு நம்பிக்கை கொண்டோருக்கு கூறுவீராக. ஏனெனில் ஒரு சமுதாயம் செய்து கொண்டதற்கு அவன் கூலி கொடுக்க இருக்கிறான். யாரேனும் நல்லறம் செய்தால் அது அவருக்கே நல்லது. யாரேனும் தீமை செய்தால் அது அவருக்கே எதிரானது. பின்னர் உங்கள் இறைவனிடம் திரும்பிக் கொள்ளுங்கள்.
இஸ்ராயேல் மக்களுக்கு வேதத்தையும் அதிகாரத்தையும் நபியெனும் தகுதியையும் அளித்தோம். தூய்மையானவற்றை அவர்களுக்கு வழங்கினோம். அகிலத்தாரை விட அவர்களை சிறப்பித்தோம். இம்மார்க்கம் பற்றி பல சான்றுகளையும் அவர்களுக்கு வழங்கினோம். அவர்களுக்கு அறிவு வந்த பின்னரே அவர்கள் நமக்கிடையே தமக்கிடையே ஏற்பட்ட பொறாமையின் காரணமாக முரண்பட்டனர். உமது இறைவன் கியாம நாளில் அவர்களுக்கு முரண்பட்டத்தில் தீர்ப்பளிப்பான். முஹம்மதே, பின்னர் இம்மார்க்கத்தில் உம்மை ஒரு வழிமுறையில் அமைத்தோம். எனவே அதை பின்பற்றுவீராக. அறியாதோரின் மனோ இச்சைகளை பின்பற்றாதீர். அவர்கள் அல்லாஹை விட்டும் சிறிதும் உம்மை காப்பாற்ற மாட்டார்கள். அநீதியிழைத்தோர் ஒருவர் மற்றவருக்கு உற்ற நண்பர். தன்னை அஞ்சுவோருக்கு அல்லாஹ் பொறுப்பாளன். இது இவை மனிதர்களுக்கு தெளிவான சான்றுகள். உறுதியாக நம்பும் சமுதாயத்திற்கு நேர்வழியும் அருளுமாகும். நம்பிக்கை கொண்டு நல்லறங்களை செய்வதை செய்தோரைப் போல் இவர்களையும் ஆக்குவோம் என்று குற்றம் புரிந்தோர் நினைக்கின்றார்களா? இவர்கள் வாழ்வதும் மரணிப்பதும் சமமானதே. இவர்கள் அளிக்கும் தீர்ப்பு மிகவும் கெட்டது. வானங்களையும் பூமியையும் தக்க காரணத்துடன் அல்லாஹ் படைத்தான். ஒவ்வொருவரும் தாம் செய்ததற்கு கூலி கொடுக்கப்படுவார்கள். அவர்கள் அநீதியிழைக்கப்பட மாட்டார்கள். தனது மனோ இச்சைகளை இச்சையை தமது கடவுளாக்கி கொண்டவனை பார்த்தீரா? தெரிந்தே அவனை அல்லாஹ் வழிகெடுத்தான். அவனது செவியிலும் உள்ளத்திலும் முத்திரையிட்டான். அவனது பார்வையின் மீது மூடி அமைத்தான். அல்லாஹுக்கு பின் அவனுக்கு வழிகாட்டுபவன் யார்? நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா? நமது இவ்வுலக வாழ்வை தவிர வேறு இல்லை. வாழ் வாழ்கிறோம், மரணிக்கிறோம். காலத்தை தவிர வேறு எதுவும் எங்களை அழிப்பதில்லை என கூறுகின்றனர். அவர்களுக்கு இது பற்றி எந்த அறிவும் இல்லை. அவர்கள் ஊக்கம் செய்வோர் தவிர வேறில்லை. நமது தெளிவான வசனங்கள் அவர்களுக்கு கூறப்பட்டால், நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் எங்கள் முன்னோர்களை கொண்டு வாருங்கள் என்று கூறுவதை தவிர வேறு எதுவும் அவர்கள் கூற்றாக இருப்பதில்லை. அல்லாஹ்வே உங்களை வாழச் செய்கிறான், பின்னர் உங்களை மரணிக்கச் செய்கிறான், பின்னர் சந்தேகம் சிறிதும் இல்லாத கியாம நாளில் உங்களை ஒன்று சேர்ப்பான் என்று கூறுவீராக. எனினும் மனிதர்கள் அதிகமானோர் அறிய மாட்டார்கள். வானங்கள் மற்றும் பூமியின் அதிகாரம் அல்லாஹ்வுக்கே உரியது. யுகமுடிவு ஏற்படும் நாள், அந்நாளில்தான் வீணர்கள் நட்டமடைவார்கள். ஒவ்வொரு சமுதாயத்தையும் மண்டியிடு மண்டியிட்டவர்களாக நீர் காண்பீர். ஒவ்வொரு சமுதாயமும் தனது பதிவு புத்தகத்தை நோக்கி அழைக்கப்படும். நீங்கள் செய்து கொண்டிருந்ததற்கு இன்று கூலி கொடுக்கப்படுவீர்கள். இதுவே நமது புத்தகம். உங்களுக்கு எதிராக இது நீங்கள் செய்து கொண்டிருந்த நீங்கள் செய்து கொண்டிருந்தவற்றை நாம் பதிவு செய்வோராக இருந்தோம் என்று கூற. நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்வோரை அவர்களது அவர் இறைவன் தனது அருளில் நுழைப்பான். இதுவே தெளிவான வெற்றி. ஏக இறைவனை மறுப்போரிடம் எனது வசனங்கள் உங்களுக்கு கூறப்படவில்லையா? அகந்தை கொண்டீர்கள், குற்றம் புரிந்த கூட்டமாக இருந்தீர்கள் என கூறப்படும். அல்லாஹ்வின் வாக்கு உண்மையானது. அந்த நேரத்தில் எந்த சந்தேகமும் இல்லை.
என்று கூறப்பட்டால், யுகமுடிவு நேரம் என்றால் என்ன என்று அறிய மாட்டோம். நாங்கள் ஊகம் செய்வோர் தவிர வேறில்லை. நாங்கள் உறுதியாக நம்புவோர் அல்லர் என்று கூறுவீராக என்று கூறினீர்கள். அவர்கள் செய்த தீமைகள் அவர்களுக்கு வெளிச்சமாகும். அவர்கள் கேலி செய்து கொண்டிருந்தது அவர்களை சுற்றி வளைக்கும். இந்த நாளின் சந்திப்பை நீங்கள் மறுத்து மறுத்தது போல் இன்று நாமும் உங்களை மறுப்போம். உங்கள் தங்குமிடம் நரகமாகும். உங்களுக்கு உதவுவோர் இல்லை என கூறப்படும். நீங்கள் அல்லாஹ்வின் வசனங்களை கேலியாக கருதியதும் இவ்வுலக வாழ்வு உங்களை மயக்கியதுமே இதற்கு காரணம். இன்று அதிலிருந்து அவர்கள் வெளியேற்றப்பட மாட்டார்கள். அவர்கள் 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 உலகுக்கு மீண்டும் அனுப்பப்பட்டு வணக்கங்கள் செய்ய வற்புறுத்தப்பட மாட்டார்கள். வானங்களில் வானங்களின் இறைவனும் பூமியின் இறைவனுமான அகிலத்தின் இறைவனாகிய அல்லாஹுக்கே புகழனைத்தும். வானங்களிலும் பூமியிலும் பெருமை அவனுக்கே உரியது. அவன் மிகைத்தவன், ஞானமிக்கவன்.
أعوذ بالله من الشيطان بسم الله الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாருமில்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கு உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவன் அவனிடம் அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னையும் உள்ளது அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் எதையும் அவர்கள் அறிய முடியாது. அவன் நாடியதை தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமியையும் உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூல் பிமா உன்சில இலைஹி மின் ரப்பி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ரசூல் லா நுஃபர்ரிகு பைன அஹதிம் மின் ரசூல் வ காலு சமிஅனா வ அத்தானா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ லஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகித்னா இன் நஸீனா வ அக்தஅனா ரப்பனா வ லா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா ரப்பனா வ லா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வக்ஃபிர்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இத்தூதர் முஹம்மது தமது இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோரும் இதை நம்பினார்கள். அல்லாஹையும் அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். அவனது தூதர்களை அவருக்கிடையே வேற்றுமை காட்ட மட்டும் கட் செவியுற்றும் கட்டுப்பட்டும் எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடமே எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவரது சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமை அவருக்குரியதே. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்துவிட்டால் அல்லது தவறு செய்து விட்டால் எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ எங்கள் அதிபதி, உன்னை மறுப்பாயாக, எங்களுக்கு நீ உதவுவாயாக எனவும் கூறுகின்றனர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ். சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். தொழுகை மூலமும் பொறுமையுடன் நல்லா இருந்து துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் திக்ருலாம் அதிகமாக பண்ணுங்க, குர்ஆனை ஓதுங்க, நன்மையையும் தீமை தடுங்க. இல்லாதவர்கள் இருப்பவர்களிடம், இல்லாதவர்களுக்கு இருப்பவர்கள் கொடுத்து உதவி பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய பொருளாதாரத்தை அல்லாஹ் வளர்க்கிறான். ஒருபோதும் உங்கள் பொருளாதாரம் குறையப் போவதில்லை, அல்லாஹ் வாக்களிக்கிறான். இன்ஷா அல்லாஹ் அந்த உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவான் என்று சொல்லி வாஹிருதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாங்க சங்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.